கதை கேட்கறதுன்னா யாருக்கு தான் பிடிக்காது? அப்படி கதை கேட்கறதுக்காக வந்திருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம சேனலோட நேம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் புதுசாக வந்திருக்க எல்லாருக்காகவும் சொல்லணும் இல்லையா? அதனால இந்த சேனலோட name simple stories at night time. இந்த சேனலை பார்க்க வந்திருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் மிகப்பெரிய மழையும் பெரும் வெள்ளமும் ஒரு சிறிய கிராமத்தை சூழ்ந்தது. அந்த நேரத்தில் ஒரு அம்மா நாய் நான்கு குட்டிகளை ஈன்றிருந்தது. அவை பிறந்து ஒரே ஒரு வாரம்தான் ஆகியும் இருந்தது. இவ்வளவு பெரிய வெள்ளமும் கடுமையான மழையும் அந்த அம்மா நாயை பெரிதும் பதற வைத்தது. அவளோட நிலைமை நிலகுலைந்து போயிருந்தது. தன்னுடைய ஒவ்வொரு குட்டியையும் அந்த அம்மா நாய் தன் வாயில கவ்விக்கொண்டு உயர்ந்த இடத்துக்கு பயணித்தது. பாதுகாப்பு நம்ம குட்டியை காப்பாற்றியே ஆகணுமே அப்படின்ற எண்ணத்துல இந்த வேலையை செஞ்சுது. ஆனா கடைசி நாயை அதால எவ்வளோ கஷ்டப்பட்டும் காப்பாற்ற முடியல. வெள்ளத்தின் வேகமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. தன்னோட கடைசி குட்டியை எப்படியாவது இந்த வெள்ளத்துல இருந்து காப்பாற்றணும்னு நினச்சி கடைசியில அந்த குட்டியை தவற விட்டது. ஆனா அந்த அம்மா நாய் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இரண்டு மூன்று நாட்கள் வெறித்தனமாக தேடி தேடி அழுது அழுது அந்த கிராமத்தை எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வந்து தன் குட்டியை தேடிக்கிட்டே இருந்தது. இரண்டு வாரங்கள் கழித்தும் அந்த அம்மா நாயால தன்னோட குட்டியை கண்டுபிடிக்க முடியல. கொஞ்ச நாள் போகவே அது தன் குட்டியை மறந்தே போயிடுச்சு. இப்படியாக இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த மழையில மாட்டி அடித்து வந்த ஒரு நாய்க்குட்டி ஒரு வீட்டோட படிக்கட்டுல ரொம்ப நடுங்கிய வண்ணம் படுத்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த வீட்டை சேர்ந்த அந்த அம்மா ஐயோ பாவம் என்று சொல்லிக்கொண்டே அந்த நாய்க்குட்டியை எடுத்துக்கொண்டு மெதுவாக அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க. அவங்க வீட்டில் இரு குழந்தைகளும் அவங்களுடைய கணவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த நாய்க்குட்டியை பார்த்த அந்த இரண்டு குழந்தைகளும் ரொம்ப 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 ஆசையா அந்த நாய்க்குட்டியை அரவணைச்சு அதற்கு தன்னால முயன்ற சில உதவிகளை செய்தாங்க. ஒரு டவல் கொண்டு அந்த நாய்க்குட்டியை துடைத்து அதுக்கு தேவையான உணவும் அது தூங்கிறதுக்கு தேவையான இடமும் கொடுத்தாங்க. இதனால அந்த வீட்டில் இருந்த எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தோஷம் கிடைத்தது.
அன்று இரவு அந்த நாய்க்குட்டிக்கு பால் சோறும் தயார் செய்து கொடுத்தாங்க அந்த வீட்டினோட அம்மா. அது தூங்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடமும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இரண்டு மூன்று வாரங்கள் கழித்து அந்த ஊரை சுற்றி இருந்த வெள்ளமும் அந்த தண்ணியும் குறைய ஆரம்பித்தது. இந்த வீட்டினுடைய அம்மாவும் அந்த இரண்டு குழந்தைகளும் இணைந்து இந்த நாய்க்குட்டியை எப்படியாவது அது அம்மா கூட சேர்த்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அந்த நாய்க்குட்டியை தூக்கி கொண்டு அந்த அம்மாவும் அந்த அம்மாவுடைய இரண்டு குழந்தைகளும் ஒரு பையில வைத்து கொண்டு ஊர் ஊரா தெரு தெருவா சுற்றி பல இடங்கள்ல இருக்கக்கூடிய அம்மா நாய்க்களை போய் பார்த்து இந்த குட்டி நாயை அது கூட சேர்த்தாங்க. ஆனா அந்த நாய்க்குட்டியை மறந்தே போன அந்த அம்மா நாய் இந்த நாய்க்குட்டியை சேர்த்துக்கவே இல்லை. பல நாய்களிடம் விட்டு பார்த்தோம், அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. சரி, என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இவங்களுடைய எல்லா முயற்சியும் கைவிட்டு போச்சு. இவர்களுடைய எல்லா முயற்சியும் பலனளிக்கவில்லை. இந்த நிலையில அவங்க அந்த நாய்க்குட்டியை நாமே வளர்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்களோட கணவரும் சரி நம்மளே வளர்த்துக்கலாம் அப்படின்ற முடிவு எடுத்த தொட்டு அவங்க அந்த நாய்க்குட்டியை அவங்க வீட்டுக்கு சந்தோஷமாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு மார்வெல் அப்படின்ற ஒரு பெயரையும் அந்த வீட்டினுடைய பையன் வைத்தான். இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்ருக்க இந்த நாய்க்குட்டி தான் இந்த கதையில் வரக்கூடிய உண்மையான மார்வெல் அப்படின்ற நாய்க்குட்டி. இப்போவும் அது உண்மையாக அந்த வீட்டில் வளர்ந்துட்டுருக்கு. நாட்கள் செல்ல செல்ல அந்த நாய்க்குட்டியும் அந்த குடும்பத்தோடு இணைந்து சந்தோஷமாகவும் அன்போடவும் வாழ ஆரம்பித்தது. அவங்களுக்கும் இந்த நாய்க்குட்டி ரொம்ப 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 உயிரான நாயாக மாறிடுச்சு. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதிலிருந்து வரக்கூடிய நீதி என்ன அப்படின்னா, நம்ம யார்கிட்ட அன்பாக இருந்தாலும் உடனே அந்த அன்பு நமக்கு பரிசாக திருப்பி கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு உயிர்களுக்கு உதவி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது நாய் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு காக்காவோ குருவியோ அப்படிப்பட்ட எந்த ஜீவனாக இருந்தாலும் அதுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தொடர்ந்து இது மாதிரி கதைகளை கேட்கணுமா? ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு அர்த்தங்களையும் ஒவ்வொரு நீதியையும் சொல்லி தொடங்கும் முடியும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனாலும் ஒரு சில கதைகள் நம்ம மனதில் ஆழ் மனதில் ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். அப்படிப்பட்ட கதைகளும் ரொம்ப ரொம்ப நல்ல கதைகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் ஸ்டோரிஸில் வரக்கூடிய கதைகள் எல்லாமே சின்ன சின்ன அர்த்தங்களும் சின்ன சின்ன அழுத்தங்களும் கொண்டது.
அப்படிப்பட்ட கதைகளை தொடர்ந்து கேட்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை கேட்டுகிட்டே இருங்க. And thanks for வாட்சிங். Thank you so much for வாட்சிங்.